சினிமா செய்தி, ஒரு டைரக்டர், அவர் பேர் என்ன சரியாக தெரியல, மிஸ்கின் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சினிமாக்காரங்கள்லாம் ஒழுங்காக அவங்கவுங்க வேலையை அவங்க பார்க்கணும். அரசியல் பேசாத, அரசியல் தெரிஞ்சால் பேசணும். என்ன சொல்கிறாரு அந்த இதில் மீட்டிங்கில், கோயிலுக்கு போவேனா சினிமாவுக்கு போங்கங்கிறாரு.
கோவிலுக்குலாம் போகாதீங்க, படத்துக்கு போங்க. கோவில் போனால் பாவம் பண்ணுறவங்க தான். வேணா கோவிலுக்கு போனால் ஈஸியாக சொல்லிடுறேன், சார் நான் அடுத்து பாவம் பண்ண போகிறேன், கொஞ்சம் மன்னிச்சுங்க, பாவம் பண்ணிட்டேன் அதையும் மன்னிச்சுங்க அப்படின்னு சொல்கிறோம். சினிமாவில் அப்படி கிடையாது, போய் சிரிக்க போகிறீங்க.
இப்போ இவங்கெல்லாம் ஒரு நாஸ்திகவாதி மாதிரி பேசுகிறாங்க. நம்ம நாஸ்திகவாதி உலகம் பூரா இருக்கான், அமெரிக்காவில் இருக்கான், அதில் இருக்கான், மற்ற உலகத்தில் நிறையா நாடுகளில் இந்த தெய்வங்களை வந்து இது பண்ணி பேசுகிறது, நம்பிக்கை இல்லாமல் பேசுகிறவன் நிறையா இருக்கான். இந்தியாவிலையும் இருக்கான், தமிழ்நாட்டிலையும் இருக்கான். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற நாசிகவாதிகளுக்கு என்ன ஒரு இதுன்னு கேட்டிங்கன்னா முட்டாள்தனமானது. வெளிநாடுகளில் இருக்கிறவன், இந்தியாவில் மற்ற இடங்களில் இருக்கிறவெல்லாம் நாசிகவாதி. நாசியத்தை தன்னுடன் மட்டுமே வச்சுக்குவான். வீட்டில் மற்றவங்களுக்கு கூட சொல்லுவான், நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லுவான். மற்றவனை நம்பாதேன்னு சொல்ல மாட்டான். அந்த மாதிரி மற்ற தான் நாசிகனாக இருந்திருந்தால் பிரச்சனை இல்லை தமிழ்நாட்டில். மற்றவர்களிடம் அதை கொண்டு திணித்தது இந்த ஈவேரா தலைமையில் இருக்கும் திராவிட கூட்டம், அதுதான் பிரச்சனை. அவன் நம்மளைனா அவனோட வச்சுக்க வேண்டியதானே, அதை அரசியலாக்கி பொதுமக்களை முட்டாளாக்கி. அதனால தான் இத்தனை பிரச்சனைகள் வந்தது. மிஸ்கின்கிறது அந்த மாதிரி கூட்டம். உங்களுக்கு கோயிலுக்கு போக விரும்பலைன்னா போகாமல் இருந்துக்கங்க. மற்றவங்களை கூப்பிட்டு நீ கோயிலுக்கு போகன்னு சொல்றதுக்கு நீங்கள் யார்? நீங்கள் பெரிய தத்துவ மேதையா? ஒரு புக் ஷாப்பில் வேலை பார்த்துக்கிட்டு புக்கை வந்துக்கிட்டு எடுத்துக்கிட்டு இப்போ இது பண்ணி விற்றுக்கிட்டு இருந்த ஆள் இன்றைக்கி தமிழ்நாட்டு மக்களுக்கு புத்தி சொல்கிற அளவுக்கு வந்துருச்சா? சினிமாவுக்கு வாங்க, கோயிலுக்கு போகாது. சினிமாவுக்கு வாங்கன்னு சொல்கிறது நல்ல விஷயம். சினிமாவால் ஆயிரக்கணக்கான இவங்க வந்து தொழிலாளர்கள் பயன்பெறுகிறாங்க, எத்தனையோ பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிது. அதை நம்பி அந்த தொழிலை நம்பி இருக்காங்க. நம்ம சினிமாவை வந்து தியேட்டரில் போய் பார்த்தா தான் அவர்கள்லாம் வாழ்க்கையில் வந்து விளக்கேற்றலாம். அப்படி ஒரு இதை வந்து நீங்கள் சொல்கிறது தப்பு இல்லை. ஆனால் அதுக்காக கோயிலுக்கு போகாதானே எப்படி சொல்கிறீங்க? ரெண்டாவது, உங்கள் சினிமா தியேட்டருக்கே நாங்கள் போகிறோம்னு வைங்க. உங்கள் லட்சணம் என்ன லட்சணம் இருக்குது? சினிமாவுக்கு டிக்கெட்டு 150 ரூபா, அங்கே பாப்கார்ன் வாங்கினா 250 ரூபா, ஒரு கொக்கோ கோலா வாங்கினா 150 ரூபா. இந்த லட்சணத்தில் தியேட்டரை வச்சுக்கிட்டு தியேட்டருக்கு வாங்க தியேட்டருக்கு வாங்கன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? தியேட்டரில் நல்ல படமாக இப்போ போடுறீங்க, வெறும் வன்முறை. பெண்களெல்லாம் தியேட்டருக்கு படத்தையே வெறுக்கிறாங்க, எல்லாமே வன்முறை உங்கள் படங்களில். அந்த காலத்திலலாம் பெண்கள் அதிகமாக போகிற படங்கள் தான் ஓடும். குடும்ப விஷயமான படங்களை எடுப்பாங்க, நல்ல கருத்துக்களை சொல்லுவாங்க. எதுவுமே இல்லையே உங்கள் சினிமாவில். அப்புறம் எப்படி இப்போ தியேட்டருக்கு வா தியேட்டருக்கு வான்னு கூப்பிட்டா எவன் வருவான்? உங்கள் தமிழ் கலைஞர்கள் ஒழுங்காவாக இருக்காங்க? இந்த ரஞ்சித்து, இந்த மாரி செல்வராஜ், இந்த இன்னொரு ஆள், இந்த வெற்றி மாறன், இவங்கெல்லாம் ஜாதி வெறியை தூண்டக்கூடிய அளவுக்கு படத்தை எடுக்கிறாங்க. அதுவும் உண்மையை சொல்கிறாங்களா? இந்த ரஞ்சித்து பேசின வீடியோவில் என்ன சொல்கிறாருன்னா, கோயிலுக்குள்ளே தலித் மக்கள் நுழைய முடியலைங்கிறார். தமிழ்நாட்டில் HRNC இதுலேயே 66,000 கோயில் இருக்குது. எந்த ஒரு கோயிலாச்சும் பட்டியலிருந்த மக்களை உள்ள நுழைய விடாத காமிக்க சொல்லுங்கள். அப்போ என்ன அர்த்தம்? பொய்ய சொல்கிறாரு. மத ஜாதி வெறியை தூண்டி விடுற மாதிரி படங்களை எடுக்கிறாங்க, தூண்டி விடுற மாதிரி பேசுகிறாங்க. எம்ஜிஆர் கள்ளச்சாராயம் காய்ச்சனு பேசினாலும் இந்த ரஞ்சித்து இல்லாததையும் பொல்லாததையும் பேசுகிற உங்கள் சினிமா கலைஞர்களை அவ்வளோ பேர் வெறுக்கத்தானே செய்வான். நாங்களே சொல்லியிருக்கோம், ரஞ்சித் படம், வெற்றிமாறன் படம், இந்த இவங்க மாரி செல்வராஜ் படத்துக்கு யாருமே ஜாதிய பாகுபாடுகளை வந்து விரும்புபவர்கள் இவங்க படத்துக்கு போகாதீங்கன்னு தானே சொல்லியிருக்கோம். 3 பேரும் வெறுப்பை கக்குகிறீர்களே, மற்ற ஜாதிகளுடன் இருக்கும் நல்லுறவை கெடுக்கிறீங்களே நீங்கள் உங்கள் டைரக்டர்ஸ் எல்லாம். அப்புறம் எப்படி உங்கள் படத்துக்கு உங்கள் தியேட்டரில் பார்க்க வருவான்? அதனால் கலைஞர்கள் ஒழுங்காக இருங்க. நீங்கள் வந்து ஒரு நடுநிலைவாதிகளாக இருங்க. சினிமா கலைஞர்கள் அரசியலுக்கு வராதிங்க. எல்லா மக்களும் உங்கள் படத்தை பார்க்குறாங்க. தப்பான விஷயத்தை பூத்தாதீங்க. நம்ம மாரி செல்வராஜ், இந்த ரஞ்சித்தெல்லாம் சொந்த காசை இந்த வெள்ளம் வந்தபோது எத்தனை ரூபா வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுத்தாங்க. பட்டியலினத்து மக்கள் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு 10 ரூபா கொடுத்துருப்பார் அந்த ரஞ்சித்து? இல்லை இந்த மாரி செல்வராஜ் ஒரு 10 ரூபா கொடுத்துருப்பாரா? வெற்றிமாறன் 10 ரூபா கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கெல்லாம் தலித்து மக்களை பற்றி, பட்டியலினத்து மக்களுடைய நலனை பற்றி பேசுகிறதுக்கு அடிப்படை தகுதியே கிடையாது. அதனால் சினிமா கலைஞர்கள் சினிமா கலைஞர்களாக இருங்க, அரசியலுக்கு வராதீர்கள். அரசியலுக்கு வந்தால் உங்களுக்கு தான் நஷ்டம். இந்த 3 டைரக்டர்களை தான் நிறைய பேர் புறக்கணிக்க சொல்லியிருக்கோம். நாங்கள் bjp சேர்ந்தவங்க புறக்கணிங்க, எம்ஜிஆர் ஆதரவாளர்கள் ஃபுல்லாக புறக்கணிங்க, இவரெல்லாம் எம்ஜிஆருக்கு எதிரானவர்கள், அதிமுகவை சேர்ந்தவங்க எல்லாம் புறக்கணிங்க அப்படின்னு நாங்கள் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கோம். அதனால் கூட்டம் வரலைன்னா கோயிலுக்கு போகாமல் உங்களுக்கு வர்ற அளவுக்கு நீங்கள் ஒன்றும் புனிதவாதிகள் அல்ல, நாட்டு மக்களுடைய விஷத்தை விதைப்பவர்கள் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்வோம்.